என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
நவம்பர் பதினாறாம் நாள். இன்றைய தியானத்திற்கான தலைப்பு எச்சரிப்பும் திடப்படுத்துதலும். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி அப்போஸ்தலர் இருபத்தி ஏழாம் அதிகாரம் வசனங்கள் இருபத்தி ஏழிலிருந்து நாற்பத்தி நான்கு வரை. பவுல் அவர்களுக்கு தைரியம் சொல்லி, உங்கள் தலையிலிருந்து ஒரு மயிரும் விழாது என்றான். அப்போஸ்தலர் இருபத்தி ஏழு முப்பத்தி மூன்று முப்பத்தி நான்கு. கப்பல் கவிழவிருக்கும் நிலையில் பவுல் ஒரு ஆன்மீக தலைவனாய் கப்பலில் இருந்த மக்களை காப்பாற்றுவதை இப்பகுதியில் பார்க்கிறோம். முதலாவதாக, கப்பலில் வேலை செய்யும் கப்பலாட்கள் ஆபத்தான நிலையை புரிந்து கொண்டு சற்றே தந்திரமாய் தாங்கள் மட்டும் தப்பித்துக் கொள்ளும் வகையில் படகை கடலில் இறக்கினார்கள். முப்பதாம் வசனத்தில் முன்னணியத்தில் இருந்து நங்கூரங்களை போடப்போகிற பாவனையாய் நடித்து கடலில் இறக்க முயன்றதை பார்க்கிறோம். கப்பல் ஆட்களுக்கு கடல் பற்றியும் கப்பல் பற்றியும் அறிவு இருந்தது. ஆனால் கடவுளுடைய பிள்ளையாகிய பவுலுக்கு நடப்பை புரிந்து கொண்டு மக்கள் எல்லோரையும் காப்பாற்றும் ஞானம் இருந்தது. அறிவு தன்னலமாய் செயல்பட்டது, ஞானமோ அனைவரையும் காக்க முற்பட்டது. பவுல் இந்த முன் அறிவோடு நூற்றுக்கு அதிபதியிடமும் போர் சேவகரிடமும் இதை சொல்லி எச்சரித்ததால் அந்த தன்னலமான தந்திர செயல் தவிர்க்கப்பட்டது. இரண்டாவதாக, கப்பலில் இருந்த மக்கள் பதினான்கு நாட்களாய் எதுவும் சாப்பிடாமல் பட்டினியாய் இருந்தார்கள். காரணம், கப்பல் கவிழ்ந்து விடுமோ, பிழைக்க மாட்டோமோ என்ற அச்சம். பவுல் தேவனுடைய பிள்ளையாய் அவர்களுக்கு தைரியம் சொல்கிறார். கப்பல் எப்போது வேண்டுமானாலும் கவிழக்கூடும். அந்த சமயத்தில் கப்பலில் உள்ளோர் நீந்தியோ பலகைகள் அல்லது கப்பற் துண்டுகளை பிடித்தோ கரை சேரலாம். ஆனால் அதற்கு தேவையான உடல் வலு வேண்டும். பதினான்கு நாட்கள் பட்டினி கிடந்தவர்களுக்கு அந்த வலிமை இராது என்பதால் பவுல் அவர்களை சாப்பிடும்படி தைரியப்படுத்துகிறார். அதற்காக முதலில் தானே அப்பத்தை எடுத்து தேவனை ஸ்தோத்தரித்து பிட்டு சாப்பிடுகிறார். அதை கண்ட மக்களும் மனம் திடப்பட்டு அப்பம் சாப்பிட்டனர்.
அதன் பின் காலையில் ஒரு துறைமுகத்தை கண்டு கப்பலை நிறுத்தி நீந்தியும் கப்பற் துண்டுகளின் மேலேறியும் கரை சேர்ந்தார்கள். அப்போது கூட நூற்றுக்கு அதிபதி கைதிகள் யாரும் தப்பி போய்விடக்கூடும் என்று எல்லோரையும் கொன்று போட நினைத்தார். ஆனாலும் பவுலையும் கொன்று போட மனதின்றி அந்த யோசனையை மாற்றிக்கொண்டார். கப்பலில் இருந்த இருநூற்று எழுபத்தி ஆறு பேரும் தப்பித்து கொண்டனர். நல்லார் ஒருவர் உளரேல் அவர் பொருட்டு எல்லோருக்கும் பெய்யும் மழை. நல்லார் ஒருவர் உளரேல் அவர் பொருட்டு எல்லோருக்கும் பெய்யும் மழை. ஜெபம். தேவனே, இக்கட்டு நேரங்களில் எங்களை சூழ உள்ள மனிதர்களை திடப்படுத்தக்கூடிய ஞானத்தையும் தைரியத்தையும் தாரும். ஆமேன்.